அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் நம்முடைய எக்ஸாமுக்கு சயின்ஸில் செல்லியல் பாடத்திலிருந்து கண்டிப்பாக வரும்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகளை இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எந்த கேள்வியும் விட்டுறாதீங்க. சிவப்பு இரத்த செல்களில் டேஸ் இல்லை. சிவப்பு இரத்த செல்களில் உட்கரு என்பது கிடையாது. சைட்டோபிளாசத்திற்குள் தட்டையான அல்லது குழாய் போன்ற பைகளால் உருவாக்கப்பட்ட உட்புற ஜவ்வுக்கு என்ன பெயர்? எண்டோபிளாச வலைப்பின்னல் என்று பெயர். எண்டோபிளாச வலைப்பின்னலின் இரண்டு வகைகள் என்னென்ன? எண்டோபிளாச வலைப்பின்னலின் இரண்டு வகைகள் என்னென்ன? சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல், மென்மையான எண்டோபிளாச வலைப்பின்னல். நான்காவது கேள்வி, சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னலில் எது இணைந்து இருப்பதால் புரத சேர்க்கைக்கு உதவுகிறது? ரைபோசோம்கள் இணைந்து இருப்பதால் புரத சேர்க்கைக்கு உதவுகிறது. ரைபோசோம்கள் அற்று காணப்படுவது, இல்லாமல் காணப்படுவது என்ன? மென்மையான எண்டோபிளாச வலைப்பின்னல்கள். செல்லின் மூளையாக செயல்படுவது எது? செல்லின் மூளையாக செயல்படுவது எது? உட்கரு. தாவர மற்றும் விலங்கு செல்களில் சைட்டோபிளாசத்திற்குள் உள்ளே காணப்படுவது எது? தாவர மற்றும் விலங்கு செல்களில் சைட்டோபிளாசத்திற்கு உள்ளே காணப்படுவது உட்கரு. உட்கருவை சூழ்ந்து காணப்படுவதற்கு என்ன பெயர்? உட்கருவை சூழ்ந்து காணப்படுவது என்ன பெயர்? உட்கரு உறை அப்படின்னு சொல்லி பெயர். ஒன்பதாவது கேள்வி, ஒன்று அல்லது இரண்டு நியூக்ளியோலஸ் மற்றும் குரோமேட்டின் இணைந்து உடல்கள் ஆகியவை எங்கு உள்ளன? ஒன்று அல்லது இரண்டு நியூ நியூக்ளியஸ் மற்றும் குரோமேட்டின் உடல் ஆகியவை எங்கு உள்ளன? உட்கருவினுக்கு உள்ளார் தான் இருக்கிறது. குரோமேட்டின் உடலானது குரோமோசோமாக எந்த நிகழ்வின் போது மாற்றமடைகிறது? குரோமேட்டின் உடலானது குரோமோசோமாக எந்த நிகழ்வின் போது மாற்றமடைகிறது? செல் பிரிதலின் போது மாற்றம் ஏற்படுகிறது. ஜவ்வால் சூழப்பட்ட பைகள் ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி வைக்கப்பட்டு சுரப்பி குழல்களுடன் அமைந்துள்ள ஒரு அமைப்புக்கு என்ன பெயர்? கொள்கை உறுப்புகள் என்று பெயர். உணவை செரிமானம் அடைய செய்வது, உணவிலிருந்து புரதத்தை பிரித்து செல்லுக்கும் உடலுக்கும் வலு சேர்ப்பது போன்ற பணிகளில் ஈடுபடுவது எது? அதே கொள்கை உறுப்புகள் தான் அந்த செயலில் ஈடுபடுகிறது. லைசோசோம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? லைசோசோம்கள் தற்கொலை பைகள் என்று அழைக்கப்படுகிறது. செல்லின் முதன்மையான செரிமான பகுதி எது? செல்லின் முதன்மையான செரிமான பகுதி எது? அதே லைசோசோம்கள்.
தற்கொலை பைகள் என்று அழைக்கப்பட்ட காரணம் என்ன? தற்கொலை பைகள் என்று லைசோசோம்கள் என அழைக்கப்படுவதற்கு காரணம் என்ன? செல்லிற்கு உள்ளேயே அது சிதைவதால் தான் தற்கொலை பைகள் என்று அழைக்கப்படுகிறது. உட்கருவுக்கு அருகில் காணப்படுபவை என்ன? உட்கருவுக்கு அருகில் காணப்படுபவை சென்ட்ரியோல்கள். சென்ட்ரியோலின் அமைப்பு எவ்வாறு இருக்கும்? குழாய் போன்ற அமைப்பு இருக்கும். விலங்கு செல்களில் மட்டும் உள்ள தாவர செல்களில் காணப்படுவது எது? விலங்கு செல்களில் மட்டும்தான் இருக்கும், ஆனால் தாவர செல்களில் காணப்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. That is சென்ட்ரியோல்கள். சென்ட்ரியோல்கள் தாவர செல்களில் இருக்காது. செல் பகுப்பின் போது எதை பிரிக்க இயலாது? செல் பகுப்பின் போது எதை பிரிக்க இயலாது? குரோமோசோம்களை பிரிக்க இயலாது. உட்கருவின் உள்ளேயும் வெளியேயும் உள்ள பொருளுக்கு என்ன பெயர்? புரோட்டோபிளாசம் என்று பெயர். அடுத்த கேள்வி பார்க்கலாம். உட்கருவின் உள்ளே உள்ள திரவம் என்ன? உட்கருவின் உள்ளே உள்ள திரவம் என்ன? நியூக்ளியோபிளாசம் அப்படின்று பெயர். சைட்டோபிளாசத்திற்குள் காணப்படும் உறுப்பு மைட்டோகாண்ட்ரியா. சைட்டோபிளாசத்திற்குள் காணப்படும் உறுப்பு மைட்டோகாண்ட்ரியா. செல்லினுடைய ஆற்றல் மையம் என்ன? மைட்டோகாண்ட்ரியா. நாம் சாப்பிடும் உணவை செரிமானம் செய்து ஆற்றலை பெற உதவுவது எது? மைட்டோகாண்ட்ரியா. பசுங்கணிகம் எதில் காணப்படுவதில்லை? பசுகணிகம் எதில் காணப்படுவதில்லை? விலங்கு செல்களில் வந்து பசுங்கணிகம் இருக்காது. பல்வேறு வகையான தாவரங்கள் வெவ்வேறு வண்ணங்களை கொண்டுள்ளதற்கு காரணம் என்ன? பல்வேறு வகையான தாவரங்கள் வெவ்வேறு வண்ணங்களை கொண்டுள்ளதற்கு காரணம் அதே பசுங்கணிகங்கள் தான். செல்லின் இயக்கப்பகுதி அல்லது செல்லிற்கு செல்லியக்கத்தின் பகுதி என அழைக்கப்படுவது எது? சைட்டோபிளாசம். தாவர செல்லிற்கு வடிவத்தை தருவது எது? தாவர செல்லிற்கு வடிவத்தை தருவது எது? செல்லுலோஸ் தான் தாவர செல்லுக்கான வடிவத்தை தருகிறது. செல் ஜவ்வு என்று அழைக்கப்படுவது எது? செல் ஜவ்வு என்று அழைக்கப்படுவது பிளாஸ்மா. விலங்கு செல்லினை சுற்றி எல்லையாக இருப்பது எது? விலங்கு செல்லினை சுற்றி எல்லையாக இருப்பது அதே பிளாஸ்மா ஜவ்வு தான். செல்லில் காணப்படும் பொதுவான அமைப்புகள் என்னென்ன? செல்லில் காணப்படும் பொதுவான அமைப்புகள் ஒன்று செல் ஜவ்வு, ரெண்டாவது சைட்டோபிளாசம், மூன்றாவது உட்கருவு. தட்டையான அல்லது குழாய் போன்ற பைகளால் உருவாக்கப்பட்ட உட்புற ஜவ்வு ரைபோசோம்கள் இணைந்து புரத சேர்க்கைக்கு உதவுவது எது? எண்டோபிளாச வலைப்பின்னல்கள் தான் அதற்கான உதவுகிறது. செல்லுக்கு அடினோசின் ட்ரை பாஸ்பேட் என்ற மூலக்கூறினை வழங்குவது எது? செல்லுக்கு அடினோசின் ட்ரைபாஸ்பேட் என்ற மூலக்கூறினை வழங்குவது மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் சுவாச உறுப்பு என அழைக்கப்படுவது மைட்டோகாண்ட்ரியா. உட்கவரை தவிர செல்லின் அனைத்து பகுதிகளும் காணப்படுவது என்ன? உட்கவரை தவிர செல்லின் அனைத்து பகுதிகளிலும் காணப்படுவது சைட்டோபிளாசம்.
ஆர்என்ஏவை பெற்று புரோட்டீன் மற்றும் பாலிபெப்டைடுகளை ஒன்றிணைப்பவை என்ன? ஆர்என்ஏவை பெற்றுக்கொண்டு புரோட்டீன் மற்றும் பாலிபெப்டைடுகளை ஒன்றிணைப்பவை எவை? முப்பத்தி ஆறு ரிபோசோம்கள். செல்லின் கட்டுப்பாட்டு மையம் மற்றும் பெரிய செல் உறுப்பாக இருப்பது எது? செல்லின் கட்டுப்பாட்டு மையமாகவும் செல்லினுடைய பெரிய உறுப்பாகவும் இருப்பது எது? உட்கரு. விலங்கு செல்லில் கோள வடிவம் கொண்டு ஒரு ஜோடியாக ஒரு ஜோடியாக காணப்படுவது என்ன? விலங்கு செல்லில் கோள வடிவம் கொண்டு ஒரு ஜோடியாக காணப்படுவது என்ன? சென்ட்ரியோல்கள். தாவர செல்லில் ஒளிச்சேர்க்கைக்கு பயன்படுவது எது? தாவர செல்களில் ஒளிச்சேர்க்கைக்கு பயன்படுவது எது? பசுங்கணிகங்கள். தாவர செல்லில் பசுமை நிறமுடைய கணியங்கள் கணிகங்களை அதிக அளவில் காணப்படுவது எது? பசுங்கணிகம் தான் அதிக அளவில் காணப்படும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். தாவர செல்லை பாதுகாக்கவும் அதன் வடிவத்தை நிலைப்படுத்தவும் பயன்படுவது எது? செல் சுவர். தாவர செல்லை சுற்றி உள்ள ஒரு சுவர் என்னன்னு பேரு? தாவர செல்லை சுற்றி உள்ள தாவர செல்லை சுற்றி உள்ள ஒரு சுவர், அது செல் சுவர். தாவரங்களில் காணப்படும் திசுக்கள் கடத்தும் திசுக்கள். உயிரினங்களின் அடிப்படை அலகு செல். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு பாடப்பகுதியும் அதில் இருக்கக்கூடிய இந்த வருஷம் வரும் எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகளையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.